கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் புதன்கிழமை. இன்று நாம் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித ஜோசேப்பு தூய கன்னிமரியாவின் கணவர் என்ற பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். தூய ஜோசேப்புவுக்கு நாம் எடுக்கின்ற ஒரு முக்கிய பெருவிழா இந்த விழா. அவருக்கு மொத்தமாக இருப்பது கிட்டத்தட்ட 2 விழாக்கள் தான். ஒன்று மே மாதம் முதலாம் நாள் ஜோசேப்பு ஒரு தொழிலாளி என்ற ஒரு பெருவிழாவையும், இன்றைய நாளிலே அவர் தூய கன்னிமரியாவின் கணவர் என்ற பெருவிழாவையும் தான் நாம் கொண்டாடுகின்றோம். அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்து இருக்கும். ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நட்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர் கணவர் ஜோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, ஜோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். ஜோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை அவர் ஏற்றுக்கொண்டார். அன்பார்ந்தவர்களே, யோசேப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர்தான் அன்னை மரியா, இயேசு என்ற எம் மீட்பரை பெற்றெடுத்த தாய். அந்த தாய்க்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டு இருந்தவர்தான் இந்த தச்சு தொழிலாளியாகிய யோசேப்பு அல்லது சூசை அல்லது புனித வளனார் என்று சொல்லி நாங்கள் அன்பாக அவரை அழைப்போம். அவர் உண்மையாகவே ஒரு நீதிமானாக இருந்தார் என்று சொல்லி திருவிவிலியம் நமக்கு சொல்லி நிற்கின்றது. இவர் ஒரு நல்ல தொழிலாளியாக உழைத்து வாழ்ந்த ஒரு தந்தையாக இருந்திருக்கின்றார். இவருக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த கன்னி மரியா தூய ஆவியானவரால் கருவுற்று இருப்பது அறிந்து இவர் அவரை ஏற்றுக்கொள்ளுகின்றார். அவர் கனவிலே தோன்றிய வான தூதர்களுடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அதை ஏற்றுக்கொண்டு விசுவசித்து அதன்படியே செய்து கடவுளின் மீட்பு திட்டத்தில் பங்கு பெற்றிய ஒரு மாபெரும் புனிதராக, ஒரு மாபெரும் ஆண் வர்க்கத்தை சேர்ந்த முதலாவது சீடராகவும் இவர் இருக்கிறார் என்று சொன்னால் இதை நாம் யாரும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. உண்மையிலேயே ஒரு தந்தை ஒரு குடும்பத்திலே எவ்வளவு பெரிய சேவையை செய்கிறார். ஒரு தந்தையினுடைய உழைப்பினால் அவருடைய பாரியாரும் அவருடைய பிள்ளைகளும் வாழுகின்றார்கள், பாதுகாப்பை பெறுகின்றார்கள், அன்பை சுவைக்கின்றார்கள், சந்தோஷமாக நடக்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்கும் ஆண் என்று சொல்லக்கூடிய தந்தையினுடைய உழைப்பு மிக முக்கியமான ஒரு உழைப்பாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த தந்தைதான் கன்னி மரியாவினுடைய உண்மையான கணவராக இருந்து அவர்களை பாதுகாக்கின்றார், அவர்களுக்கு உணவு கொடுக்கின்றார், அவர்களுக்கு இறைவனுடைய சேவையை செய்ய பக்கபலமாக இருக்கின்றார். ஆகவேதான் இவர் ஒரு நீதிமான் என்று சொல்லப்படுகின்றது. மரியாவை அவர் விலக்கி விடாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டு தன் மனைவியாக அவர் கண்காணித்துக் கொள்ளுகின்றார். ஆகவேதான் இந்த நீதிமானுடைய வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும். அவருடைய வாழ்வு எங்கள் அனைவருக்கும் வாழ்வாக அமைந்திட வேண்டும் என்று சொல்லி அவர் பரிந்துரையை கேட்டு நிற்போம். எனவே நாம் தேர்ந்து தெளிவோம், ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை எடுப்போம், உறுதியான செயல் வடிவங்களை நாம் கொடுப்போம். நம்மை நிச்சயம் இது வாழ வைக்கும் என நம்புவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுத் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.